ஒரு வீரர் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி காமிக்கிறார், இன்னொரு வீரர் பார்த்தீங்கன்னா 6-0 அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறார். என்னதான் அது? வாங்க தெளிவாக பார்க்கலாம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஏசியா கப்பில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில் ஒரு சில பாகிஸ்தான் வீரர்கள் செய்த செயல்களால் இந்திய ரசிகர்கள் மிகவும் கோபத்துக்குள்ளாயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது ஹாரிஸ் ராஃப் என்ன பண்ணியிருக்காருன்னா 6-0 அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்களை பார்த்து காமிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச அந்த பகல்காம் தாக்குதலில் இந்தியா வீசிய 6 ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க அப்படின்றத பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனைவி இந்த போட்டிக்கு அப்புறம் என்ன ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவு ஒன்று பதிவிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது போட்டியில் தோற்று இருந்தாலும் நாங்கள் வந்து போரில் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. போட்டு அதை வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து டெலிட் பண்ணிருக்காங்க. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர் அரை சதம் அடித்த பிறகு துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் கமெண்ட்ரியில், அதாவது அந்த நாட்டில் அங்கே கமெண்ட்ரி பண்ணியிருந்தாங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இதுமாதிரி தோற்றுருக்காங்க, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என் பாகிஸ்தான் வீரர்கள்கிட்ட பேட் இல்லாமல் கையில் வந்து துப்பாக்கி இருந்தால் இந்திய வீரர்களை சுட்டுட்டு மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக சொல்லியிருக்காங்க. பட் இது காமெடியாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து சிந்திக்க வேண்டியதாக வந்து மாறி இருக்கு. இதை பற்றின கருத்து என்ன நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கிரிக்கெட் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் மறக்காம.